பழைய உடன்படிக்கையில் அற்புதங்கள் வெளியே நடந்தது, புதிய உடன்படிக்கையில் அற்புதங்கள் உள்ளே நடக்கிறது. பழைய ஏற்பாட்டில் நான் அவர்கள் தேவனாய் இருப்பேன், புதிய ஏற்பாட்டில் தேவனாய் இருப்பேன். ஆனா பழைய ஏற்பாட்டை இல்லாத ஒன்று புதிய ஏற்பாட்டில் கொடுக்கிறது என்ன தெரியுமா? அவர்கள் என் ஜனங்களாய் இருப்பார்கள். So the old covenantல demand is holiness. So இவனுக்கு என்ன பழைய உடன்படிக்கையிலுடைய கொடுத்தப்பட்ட ப்ராமிஸ் என்ன தெரியுமா? பயங்கரமான அற்புதங்களை செய்வேன், எல்லாம் நடக்குண்டா அவங்களுக்குன்னாரு. இவங்களுக்கு ஒரே விசிலு, ஆகா சூப்பர், செங்கடல் பழந்தோன்னா சூப்பர் ராமச்சான், என்னென்னமோ நடந்துச்சு. கடைசியில் ஒருத்தன் கூட எங்க போகல, அதுதான் மேட்ரு. ஏன்னா கானானுக்குள்ள அவன் போகல. இதைத்தான் வந்து மோசே எழுதுறான். சங்கீதம் தொண்ணூறு வாசிப்போம், தொண்ணூறு ஒன்பது வாசிப்போம். மிக அருமையாக தங்கள் உடன்படிக்கையில் எப்படி தோற்று போனோம். எத்தனையோ அற்புதங்கள் எங்கள் வாழ்க்கையில் நடந்தது, ஆனால் எங்கள் வாழ்க்கையிலே பரிசுத்தம் என்பது இல்லாதபடியினாலே நாங்க என்னவாயிட்டோம்? ஜீரோ ஆயிட்டோம். வாசிமா ஒன்பது.
எங்கள் நாட்கள் எல்லாம் உமது கோபத்தால் போய்விட்டது.
எங்கள் நாட்கள் எல்லாம் உங்க கோபத்தாலேயே போயிருச்சு.
ஒரு கதையை போல் எங்கள் வருஷங்களை கழித்து போட்டோம்.
ஒரு ஸ்டோரி மாதிரி எங்கள் வருஷங்களை கழித்து போட்டோம். ஹல்லேலூயா. எல்லாம் சொல்லுங்க, கதை மாதிரி முடிச்சிட்டான், எவனுமே உள்ள போல. உங்களை நான் என்ன செய்றேன், நேரா இங்க இருந்து ஒரு பெரிய ஒரு ஐஸ்கிரீம் பாருக்கு உங்களை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி உங்களை எல்லாரையும் ஒரு பஸ்ஸில் ஏற்றிட்டு நேராக போகிறேன். போகிற வழியில் பார்த்தா இடையில வரிசையாக வண்டியை நிப்பாட்டி செக் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க? உடனே இருபது வண்டி நிற்கிது. உடனே அந்த வண்டி ஓட்டுறவர் வந்து தன்னுடைய இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி நேராக போய் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன், இந்த வண்டி என்ன வண்டி தெரியுமா, இதை மொதல் உள்ள விடுப்பா. சாரி சார் சாரி சார் அப்படின்ட்டு அந்த இருபது வண்டியை ஒதுக்கிட்டு உங்கள் வண்டியை முன்னாடி வர. நமக்கு ஒரே சந்தோஷம், சூப்பர்ரா சூப்பர்ரா சூப்பரான்னு கையை தட்டுறோம். அப்படியே வண்டி நம்ம வண்டி மட்டும் அப்படியே செக்கிங்லாம் வெளியே வருது, ஜல்லுன்னு வந்துக்கிட்டு இருக்கு. அடுத்து வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இடையில வந்து நிப்பாட்டி டோல்கேட்டில் வந்து ரூபா கேட்குறாங்க. நான் சொல்லேன் ரொம்ப டிஸ்டன்ஸில் போய் போகிறோன்னு ஒரு பேச்சு சொல்கிறோம். உடனே டோல்கேட்டில் ஒன்று யார் தெரியுமா? ஆ சாரி சார், எஸ் சார், உடனே போங்க சார்ன்றாங்க. ஒன்று அங்கே தான். இப்படி ஏகப்பட்ட விஷயம் ஒவ்வொரு இடத்துல பார்த்தா அற்புதம், ஏகப்பட்ட அற்புதம். அப்படியே ஏய் பத்தியா அந்த இடத்துல அவன் மறந்துட்டான் பத்தியா, இங்கனுக்குள்ள இவன் மறந்துட்டான் பத்தியா, இப்படியே வந்து நேரம் ஐஸ்கிரீம் பார்க்கு வந்தால் பூட்டி கிடக்கு ஐஸ்கிரீம் பார்.
என்ன சார் வந்து வர்ற வழியில எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு, ஆனா கடையை பூட்டிட்டு போயிட்டாங்களேடா. இந்த மோசேயை கூட்டிட்டு போன எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. ஆ செங்கடலை பிளந்தோம் ஊ அப்படின்னா, மன்னா ஊ காடை ஊ நாய், கடைசியில காணான ஓ டாய். So all the ways of their life were amazing but not fruitful. It was interesting but it was not fruitful. பயங்கரமா நடந்துச்சு. அவன் சொல்றான், எங்க வாழ்க்கை கதை மாதிரி முடிஞ்சிச்சு, நாங்க போய் சேரல சார். ஆனா புதிய உடன்படிக்கையில பிராமிஸ் என்ன தெரியுமா? உன்னை கட்டாயம் உள்ள அங்க நிக்கிறாரு, அங்க நிக்கிறாரு, அங்க நிக்குது. ஆமென். ஓ தொண்ணூறு நாலு வாசிங்க புரியும். அவன் சொல்றான், நாங்க வந்து இங்க பாருங்க, நீங்க அவர்கிட்ட போய் பரிசுத்தத்தை காட்டுனா உள்ள அவன் பரிசுத்தத்தை காட்ட முடியல சார். அற்புதங்கள் எல்லாம் வெளியில நடந்துச்சு, ஒருத்தன் கூட அற்புதம் உள்ள நடக்கல. அதான் இப்ப நான் பேச போறேன். பழைய உடன்படிக்கையில் அற்புதங்கள் வெளியே நடந்தது, புதிய உடன்படிக்கையில் அற்புதங்கள் உள்ளே நடக்கிறது. அவன் என்ன செய்வான்? நான் ஆறு மாசம் பரிசுத்தமா இருப்பான், ஒரு வருஷம் பரிசுத்தமா இருப்பான். பழைய ஏற்பாட்டுல அவர் போய் நிற்பான், அவர் முன்னாடி போய், ஆண்டவரே ஆறு மாசமா போய் பேசல. இங்க ஒரு நாற்பது நாள் தண்ணி அடிக்காம இருப்பாங்க பாருங்க. இவங்க எல்லாம் உள்ளே வர முடியாது. யூதர்கள்லாம் ரொம்ப மோசமானவங்க. அப்படி ஆறு மாசம், ஒரு வருஷம், பத்து வருஷம், ஐம்பது வருஷம், நாற்பது வருஷம் கூட பரிசுத்தவானா இருந்திருக்கலாம். ஆனா கடவுள் யாருன்னா தொண்ணூறு நாலு வாசிங்க.
உமது பார்வைக்கு ஆயிரம் வருஷம் நேற்று கழிந்த நாள் போலவும்.
உமது பார்வைக்கு ஆயிரம் வருஷம் நேத்து மாதிரி இருக்கு. உங்களை பொறுத்தவரை நீங்க ஆயிரம் வருஷம் ஒழுங்கா இருந்தாலும் அது ஒரு நாள் கணக்குல தான் சேர்ப்பார். எப்படி வசதி அவர்கிட்ட வந்து இந்த நாற்பது நாள் நான் கறி திங்கலை, நான் மீன் திங்கலை, நான் தாடியை வச்சேன், நான் வந்து பொய் பேசலை, நான் விபச்சாரம் பண்ணலை, நான் ஒழுங்கா இருந்தேன். நான் சொல்கிறேன் ஆயிரம் வருஷமே எனக்கு நேற்று முடிஞ்ச டேட்டு மாதிரி இருக்கு. நீ உனக்கு அப்படியே முள்ளு நகல மாட்டேங்குது ஃபாஸ்டிங்கை போட்டா. என்னடா அந்த பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணி ஷாபாரா காபாரா. தம்பி இந்த வாட்ச் ஓடுதுல, ஓடுதுனே, ரிக்கா பாரா ரிக்கா பாரா. அவர் நீ ஆயிரம் வருஷம் ஜெயிச்சாலும் என்னப்பா ஒரு நாள் ஜெயிச்சிட்ட போல, ஏ என்னையா சொல்றீர்? அவன் சொல்றான் உங்களுக்கு ஆயிரம் வருஷம். இது பரிசுத்தத்தோட கனெக்ட் பண்ணி தான் பேசுறான், நல்லா தெரிஞ்சுக்காங்க. உங்களுடைய பார்வைக்கு ஆயிரம் வருஷம், நாங்களாம் என்னதான் ஒழுங்கா வாழ்ந்தாலும் உங்களுக்கு அது ஒன் டே கணக்கு தான் ஆண்டவரே. வாசிங்க அந்த வசனத்தை.
ஒன் தொண்ணூறு நாலு வாசிமா.
உமது பார்வைக்கு ஆயிரம் வருஷம் நேற்று கழிந்த நாள் போலவும்
ஆ ஆ ஆ நேற்று கழிந்த நாள் போலவும்.
ராச்சாமம் போலவும் இருக்கிறது.
ஆமா, நேற்று நைட்ல இருந்து ஒழுங்கா இருக்க போல. நேற்று நைட்ல இருந்தா நாற்பது வருஷம் ஒழுங்கா இருந்துட்டு. அடுத்து தொண்ணூறு எட்டுல வாசிங்க. தொண்ணூறு எட்டு.
எங்கள் அக்கிரமங்களை உமக்கு முன்பாகவும் எங்கள் அந்தரங்க பாவங்களை உமது முகத்தின் வெளிச்சத்திலும் நிறுத்தினீர்.
எங்கள் அக்கிரமங்களை உமக்கு முன்பாகவும் எங்கள் அந்தரங்க பாவங்களை வெளிச்சத்துல கொண்டு வந்து நிப்பாட்டுறார். அதனால எங்க வாழ்க்கையில நாங்க பரிசுத்தமா வாழ முயற்சி எடுத்து நாங்க தோத்து போயிட்டோம். எங்களுடைய வாழ்க்கையே ஒரு கதை மாதிரி ஆயிப்போச்சு. நாலு ஃபைட்டு, ரெண்டு டூயட்டு, மூணு காமெடி, அப்படியே படத்தை முடுறான்ட்டார். ஆமென். படம் ஓடிச்சா சார்? படம் தேட்டரை விட்டு ஓடிடுச்சு, படம் ஓடலை. ஏனென்றால் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் எதுவோ அதுதான் நடக்கும். வாக்குத்தத்தம் என்னன்னா, அற்புதத்தை செய்வேன், அடையாளத்தை செய்வேன், அவ்வளவுதான். சொன்னதை நான் செஞ்சேனா இல்லையா? அவ்வளவுதான். நான் சொன்னதை நான் செஞ்சேன், நீ சொன்னதை நீ செஞ்சியா? இல்ல சார், விட்டுரு. இதான் பழைய உடன்படிக்கை. அதிலே அவர்கள் உண்மையாயிருக்க முடியவில்லை. இப்ப புது உடன்படிக்கை, கையை தட்டு. பழைய உடன்படிக்கையில மோசேட்ட ஒண்ணு சொன்னாரு, அதை செஞ்சுட்டாருன்னா நிச்சயமா புது உடன்படிக்கையில ஒண்ணு சொன்னாருன்னா அதை செய்வாரு. ஹல்லேலூயா. அப்ப இந்த புது உடன்படிக்கையை வந்து பழைய உடன்படிக்கையில miracles were done in outside, but in new covenant miracles were done are being done in inside. உள்ளே நடக்குது. எது வேணும் உங்களுக்கு, வெளியேவா உள்ளே வா? நீங்க உள்ளே போகணும்னா உள்ளே தான் பாப்பாரு, வெளியே நடக்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை. உள்ளே பார்த்து தான் உள்ள அனுப்புவார்னா இப்போ உங்களுக்கு எது தேவை? உள்ளே தேவை. உள்ளே பார்த்து தான் அவர் சொல்லுவார், உள்ளே போன்னுவார். ஆமா, அப்ப நீ உள்ளே சரியாகணும். ஆமென்னு சொல்லுங்க. நீ சிரிக்காம இருக்கீங்களா? அப்ப நீங்க தான் படத்தை பார்த்திருக்கிறார். நான் படம் பார்க்கல சத்தியமா. இங்கே வருங்க, ஆனா நான் கிளிப்பிங்ஸ் பார்ப்பேன். உள்ளே சரி செய்யப்பட வேண்டும். பழைய ஏற்பாட்டில் ஒருத்தனு கூட உள்ள ஒண்ணுமே நடக்கல. எபிரேயர் எட்டை வாசித்தீங்கன்னா கலப்பலா இருக்கும். எபிரேயர் எட்டு எடு. எபிரேயர் எட்டு தானே வாசிக்கிட்டு இருக்கோம். அந்த வசனத்தை வாசிமா, எட்டு ஆறு வாசிங்க.
இவரோ விசேஷித்த வாக்குத்தத்தங்களின் பேரில்
ஆ, விசேஷித்த வாக்குத்தத்தங்கள் பேரில் ஸ்தாபிக்கப்பட்ட, அதுதான் மேட்ரு, இதை மறந்துடவே கூடாது.
ஸ்தாபிக்கப்பட்ட விசேஷித்த உடன்படிக்கைக்கு
நாங்கள் விசேஷித்த வாக்குத்தத்தங்கள் பேரில் ஸ்தாபிக்கப்பட்ட விசேஷித்த உடன்படிக்கைக்குள் இருக்கிறோம். நல்லா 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 சும்மா கிடையாது சாரே, சும்மா இல்ல, ஏதோ வாக்குத்தத்தம் கிடையாது. ஏதோ வந்து அற்புதத்தை செய்வேன், செங்கடலை பிளப்பேன், வா, அதெல்லாம் பிளந்துடலாம், பெரிய மேட்ரே கிடையாது. வந்து மலையை நிப்பாட்டிடலாம் ஜோம் பண்ணி. ஆனா சிகரெட்டை தான் நிப்பாட்ட முடியல, அதுதான் ப்ராப்ளமா இருக்கு. ஹல்லேலூயா.
என் அன்புக்குரியவர்களே, இரண்டாவது உடன்படிக்கைக்குள்ள வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு விசேஷித்த வாக்குத்தத்தம் தராரு. முதலாம் உடன்படிக்கை பிழை இல்லாதிருந்தால் இரண்டாம் உடன்படிக்கைக்கு இடம் தேட வேண்டுவது. ஃபர்ஸ்ட்ல ஏதோ மிஸ்டேக் ஆகி போச்சு, அதனாலதான் செகண்டுக்கு வந்திருக்கிறாரு. ஃபர்ஸ்ட்ல என்ன மிஸ்டேக்னா அவனால பரிசுத்தமா வாழ முடியல, அதனால செகண்ட்ல என்ன பண்ணிட்டாரு, இனிமே பரிசுத்தத்தை நம்மளே கொடுத்துருவோம்டா. ஹல்லேலூயா. பரிசுத்தமே வாக்குத்தத்தமாய் கொடுக்கப்பட்டது. அந்த புதிய வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? வாசிப்போம் பத்தாம் வசனம். அந்த நாட்களுக்கு பின்
அந்த நாட்களுக்கு பின்பு நான் இஸ்ரவேல் குடும்பத்தாரோடே பண்ணும் உடன்படிக்கையாவது,
பண்ண போகிற உடன்படிக்கை. இது என்ன உடன்படிக்கை? இரண்டாவது உடன்படிக்கை. வாசிப்போம். ஆ, என்னுடைய பிரமாணங்களை ஹல்லேலூயா அவருடைய மனதிலே வைத்து.
என்னுடைய பிரமாணங்களை அவர்களுடைய மனதிலே வைத்து
கையை தட்டுங்க அவருக்கு. புரியுதா உங்களுக்கு? வேலை எங்க ஆரம்பிக்குது பாருங்க. உள்ள உள்ளே வேலை எங்க ஆரம்பிக்குது? மனதிலே வைத்து அவருடைய இருதயங்களில் எழுதுவேன்.
அவர்களுடைய இருதயங்களில் அவைகளை எழுதுவேன். நான் அவர்கள் தேவனாய் இருப்பேன்.
இது பழைய ஏற்பாட்டுல இருந்துச்சு, நான் அவர்கள் தேவனாய் இருப்பேன். ஆனா புதிய ஏற்பாட்டுல ஒரு ஸ்பெஷல் ப்ராமிஸ் என்ன தெரியுமா? பழைய ஏற்பாட்டுல நான் அவர்கள் தேவனாய் இருப்பேன், புதிய ஏற்பாட்டுல தேவனாய் இருப்பேன். ஆனா பழைய ஏற்பாட்டை இல்லாத ஒண்ணு புதிய ஏற்பாட்டுல கொடுக்கிற என்ன தெரியுமா? அவர்கள் என் ஜனங்களாய் இருப்பார்கள். கைத்தட்டுக்கானும் புரியலன்னு அர்த்தம், உங்களுக்கு புரியலன்னு அர்த்தம். என் ஜனங்களாய் இருக்க வேண்டும் அல்ல அப்பா, இருப்பார்கள். என் ஜனங்களாய் இருப்பார்கள். கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம். ஹல்லேலூயா. அப்ப இந்த அற்புதம் எங்க நடக்குது சொல்லுங்க? எபிரேயர் எட்டு தானா? எங்க நடக்குது? உள்ள. பழைய ஏற்பாட்டுல எங்க எழுதி கொடுத்தாரு? கல்லுல எழுதி கொடுத்தாரு. புதிய ஏற்பாட்டுல உள்ளே எழுதிட்டாரு. உள்ள எழுதுறதுன்னா என்ன நான் சொல்றேன். பழைய ஏற்பாட்டிலே அற்புதங்கள் எங்கே நடந்தது? புதிய ஏற்பாட்டில் அற்புதங்கள் எங்கே நடந்தது? உள்ளே. எது வேணும் உங்களுக்கு? அப்ப கிருபைக்குள்ள வந்தா என்ன வேணாலும் பண்ணலாமா சார் என்கிற கேள்வி மடத்தனமான கேள்வி. ஏன்னா இங்கே ஒரு ப்ராசஸ் உள்ள நடந்துகிட்டு இருக்கு, உள்ளே நடந்து கொண்டு இருக்கிறது. நீ மொத கிருபைக்குள்ள வா, நான் உள்ளதான் இருக்கிறேன், நீ உள்ள இருந்தா இந்த கேள்வி உனக்கு வராது. ஆ, ஒரு வியாதிப்பட்டவர் சுகமாவார் நீ விசுவாசிக்கிறீங்க இல்லையா? அவன் சுகமாகிறதுக்கு உங்களுக்கு என்ன தேவை? மருந்து தேவையா, விசுவாசம் தேவையா? அப்படித்தான் புதிய ஏற்பாட்டிலும் கொடுக்கப்பட்ட இந்த வாக்கு தத்தத்துல நிறைவேறணும். நீங்க மாறணும்னா இங்கேயும் உங்களுக்கு தேவை விசுவாசம் தான். என்னை மாற்றுவார், நான் உள்ளே மாறி இருக்கிறேன், எனக்குள்ளே அந்த மாற்றங்கள் வெளியே வந்து கொண்டிருக்கிறது. யார் அதை நிறைவேற்றுவார்? வாக்கு தத்தம் என்ன அர்த்தம்? வாக்கு தத்தத்தை பண்ணினவரே அதை நிறைவேற்றவும் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார் என்கிற விசுவாசத்தினாலே பரிசுத்தத்துக்குள்ளே கடந்து வரும். என்னுடைய கேள்வி, ஆதாம் பாவத்திற்குள்ளே வந்ததற்கு காரணம் என்ன? அவிசுவாசம். தேவனை நம்பாததுனால அவன் வெளியில வந்தான். வெளியில வந்த பிறகு பாவம் உள்ள போச்சு. ஆமென். ஆதாம் ஏவாளை கொல்லல, இல்ல ஏவாளை போட்டு ஒரு வேப்பங்குச்ச உடைச்சு வெளு வெளுன்னு வெளுத்து என்னடி சமைக்கிற அப்படின்னு அடிக்கல. It is not harassment and வந்து டார்ச்சரிங். உன்னை ஏசு என்ன பொண்டாட்டியை போட்டு வன்கொடுமை சட்டத்தின் கீழ் உன்னை வெளியே அனுப்புகிறேன் அப்படின்னு சொன்னாரு. இல்ல, பாவம் அவனை வேணாலும் இந்த அம்மா வன்கொடுமை பண்ணிச்சான்னு தெரியல. இந்த அம்மா தான் அப்படி பண்ணிருச்சு, கடிச்சிருச்சு, பார்த்துச்சு, ஆஹா தப்பு பண்ணிட்டேன் மேடம், ஏ இவன் மட்டும் தனியா இருந்தா. எங்க லீடர் சொல்லுவார், நம் இவன் மட்டும் கடிக்காம இருந்தா நம்ம மட்டும் இன்னைக்கு வேற மாதிரி இருப்போம், கும்முன்னு அப்படியே ஆயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வருஷம் வாழ்ந்துகிட்டு இருப்போம். இவங்க அப்படியே நூறு நூறுரூவா நூறு ஐம்பது வயசுலேயே செத்து போயிட்டே இருப்பாங்க. நம்ம அடுத்தடுத்த பேச்சோட அப்படியே என்ஜாய் அப்படின்னு போயிட்டே இருக்க வேண்டிய. ஆனால் ஏவாள் ரொம்ப தெளிவான ஆளு. ஆமா, டக்குன்னு பற்படி விளம்பரத்திற்கு வந்து கடிச்சிட்டு கொடுக்குற மாதிரி கடி என்னென்ன. என் அன்புக்குரியவர்களே நல்லா கவனி, எதற்காக வெளியே போனா ஆதாம்? எதனால பாவம் செஞ்சான்? பாவம்லாம் வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் வந்துச்சு. பாவம் எல்லாம் அவிசுவாசத்தினால வந்துச்சுன்னா திரும்ப இந்த பாவம் எல்லாம் எப்ப வெளியே போகும்? கர்த்தர் என்ன நீதிமான ஆக்கி இருக்கிறார் என்கிற விசுவாசம் வரும்போது பாவம் வெளியே போயிருது. எப்பவுமே விசுவாசத்துக்கும் பாவத்துக்கும் எதிர்மறை ஒத்துக்கிறாது. விசுவாசம் போன உடனே பாவம் வந்துச்சு, இப்ப விசுவாசம் வந்த உடனே பாவம் வெளியே போயிரு. இதுதான் வழி. பரிசுத்தமான பாவம் வரும் கிடையாது, பாவம் போகும் கிடையாது. விசுவாசம் வந்தாதான் பாவம் போகும். அதை புரிஞ்சுக்காங்க தயவுசெய்து. நேற்று ஒரு ஆள்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருக்கிறேன். அவர் பெரிய பிரசங்கி, டிஜிஎஸ் தலைவர் பக்கத்தில் உட்கார்ந்திருந்தவர். அவர்கிட்ட கேள்வி கேட்கிறேன், பரிசுத்தமாய் வாழ்வதற்கு என்ன செய்ய வேண்டும்? அவர் சொல்றாரு, கண்களை நீங்கள் பத்திரமாய் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அப்படி பார்த்தா பிளைண்ட் எல்லாருமே பரலோகத்துக்கு போகணுமே, தப்பு சார். ஆமா, அப்ப பிளைண்ட் எல்லாருமே பரலோகத்துக்கு போகணுமே. தமிழ்நாட்டில் வந்து விஷுவலி ஹேண்டிகேப்ட் எத்தனை ஆயிரம் பேர் இருக்காங்க, அத்தனை பேருக்கும் பரலோகம் நிச்சயம், உண்மையா இல்லையா? சோ கண்ணு is not the matter. அவர் சொல்றாரு, கண்ணானது இருதயத்தின் வாசலாக இருக்கிறது, ஆகிய நீங்கள் ஏதாவது ஒன்றை பார்த்தாலும் இருதயம் கெட்டு போய்விடும், ஆகிய கண்களை நீங்கள் காவல் வைக்க வேண்டும் அப்படின்றார். கண்ணு வந்து இருதயத்தை கெடுத்துருன்றார், ஒத்துக்கிறேன் நான். ஆனால் அது பாதி உண்மைதான், முழு உண்மை கிடையாது. அப்ப நீங்க பார்க்காமையே ஒரு ஒரு சினிமா படம் போட்டுருக்கேன், பார்க்காமலே போகணும்னு நினைச்சீங்கன்னா, இப்ப பாரு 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 பாருன்னு சொல்றது எது? இருதயம். இப்ப என் கேள்வி, கண்ணு இருதயத்தை கெடுக்குதா, இருதயம் கண்ணை கெடுக்குதா? ஏய், நீ என்ன சொன்ன, கண்ணு தானே இருதயத்தை கெடுக்குன்னு? இல்ல, இருதயம் தான் கண்ணையே பார்க்க சொல்லுது.
இந்த கிளைய வெட்டுற வேலையெல்லாம் விட்டுரு, வேறையே மாத்திருன்றேன். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் வரும்போது புது சிருஷ்டி ஆகிறான்.
தினமும் ஒரு தியானம். ஃபேஸ்புக்கில் சகோதரர் டி ஜஸ்டின் அவர்களின் வீடியோவை தினமும் பார்க்க jestin india பேஜை லைக் கொடுக்கவும். முப்பது நாட்கள் முப்பது தியானங்கள். சகோதரர் டி ஜஸ்டின் அவர்களின் ஜென்டில் வாய்ஸ் தமிழ் மாத பத்திரிகை பெற உங்கள் முகவரியை எண்பத்தி ஏழு அறுபது அறுபது தொண்ணூறு தொண்ணூறு மற்றும் எண்பத்தி ஏழு அறுபது அறுபது தொண்ணூறு இருபது என்ற எண்களுக்கு எஸ்எம்எஸ் செய்யவும். எங்களது முகவரி: கர்த்தரின் சேனை சர்வதேச ஊழியங்கள், ஹெச் முப்பத்தி ஏழு, T N H B colony, sector ஒன்று மற்றும் இரண்டு, டெலிபோன் எக்ஸ்சேஞ்ச் அருகில், ஆனையூர், மதுரை பதினேழு. எங்களுடைய தொலைபேசி எண்கள் எண்பத்தி ஏழு அறுபது அறுபது தொண்ணூறு இருபது, எண்பத்தி ஏழு அறுபது அறுபது தொண்ணூறு முப்பது, எண்பத்தி ஏழு அறுபது அறுபது இரண்டாயிரம் மற்றும் எண்பத்தி ஏழு அறுபது அறுபது மூவாயிரம்.